வணக்கம். இன்றைய முக்கிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட முதல்வர் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருதுகளை வழங்கினார். நாட்டின் 74வது சுதந்திர தின விழா புதுச்சேரி இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் மிக எளிய முறையில் நடைபெற்றது. முதல்வர் நாராயணசாமி பங்கேற்று 5வது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைத்து பல்வேறு காவல் படையின் பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினருக்கு விருதுகள் மற்றும் பதக்கத்தை வழங்கினார். அதேபோல் கொரோனா தடுப்பு பணிகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான அரசு பொது நிர்வாகத்திற்கான விருதுகளையும் சுகாதாரத்துறை, கோவிட் மருத்துவமனை உள்ளிட்ட அரசு துறைகளுக்கு முதல்வர் நாராயணசாமி வழங்கினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் ஏதுமின்றி மிக எளிமையான முறையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மிக குறைந்தளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய விருந்தினர்கள், அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த விழாவை காண பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் விளையாட்டு மைதானம் வெறிச்சோடி காணப்பட்டது. இதேபோல் சட்டசபை வளாகத்தில் சபாநாயகர் சிவக்கொழுந்து தலைமையில் தேசிய கொடியினை முதல்வர் நாராயணசாமி ஏற்றி வைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் பாலன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பழகன், ஜெயமூர்த்தி, வெங்கடேசன், அனந்தராமன், வையாபுரி மணிகண்டன், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், தலைமை செயலர் அஸ்வினிகுமார், டிஜிபி பாலாஜி ஸ்ரீவஸ்தவசா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக ஊர்காவல் படைப்பிரிவு பெண்கள் அணியினர். தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர். அணிவகுப்பு வரிசையில் நிறைவாக.
புதுவையில் இன்று ஒரே நாளில் 369 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதால் பாதிப்பு எண்ணிக்கை 7355ஆக உயர்ந்துள்ளது.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் இன்று ஒரே நாளில் 369 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியில் 317 பேருக்கும் காரைக்காலில் 52 பேருக்கும் என கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. மாநிலத்தில் கொரோனாவால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 106ஆக உயர்ந்துள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை 1853ஆகவும் வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டோர் 1172ஆகவும் உள்ளது. இன்று குணமடைந்து வீடு திரும்பியவர்கள் 215 எனவும் மொத்தம் 4224 நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர் என்றும் புதுச்சேரி மாநிலத்தில் மொத்த பாதிப்பு எண்ணிக்கை 7355ஆக உயர்ந்துள்ளதாக புதுச்சேரி சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி மக்கள் கொரோனாவுடன் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு வீடியோ பதிவு மூலம் பேட்டியளித்த முதல்வர் நாராயணசாமி கூறுகையில், புதுச்சேரியில் கொரோனா தொற்றின் தாக்கம் தொடர்ந்து 10 நாட்களாக அதிகரித்து வந்தது. நேற்று முன்தினம் உச்சகட்டமாக 486 பேர் பாதிக்கப்பட்டனர். தற்போது அது குறைந்து இன்று 328 பேராக உள்ளது. நம்முடைய மாநிலத்தில் குணமடைந்து சென்றவர்களின் விகிதம் 57% தாண்டியுள்ளது. புதுச்சேரியில் 106 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் இறப்பு விகிதம் 1.57% அகில இந்திய அளவில் உயிரிழப்பு எண்ணிக்கை 2.1%. மக்களுக்கு பரிசோதனை செய்வதில் இந்தியாவில் புதுச்சேரி முதல் மாநிலமாக இருக்கிறது என தெரிவித்தார். கொரோனா நோய்க்கு மருந்து ஜனவரி மாதத்திற்கு பிறகுதான் கிடைக்கும். அதுவரை நோய் இந்தியாவில் பரவும் என்று விஞ்ஞானி சௌமியா சாமிநாதன் அரசிடம் கூறியுள்ளார். இதனால் புதுச்சேரி மக்கள் கொரோனாவுடன் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அரசையோ மருத்துவர்களையோ குறை கூறி பலனில்லை. எனவே மக்கள்தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மக்களுக்கு தான் பொறுப்பு வேண்டும் என அறிவுறுத்தினார்.
செவ்வாய்க்கிழமை முழு ஊரடங்கு என்பதை முதல்வர் பரிசீலனை செய்ய வேண்டும் என பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் செய்தியாளரை சந்தித்த பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் பிள்ளை கூறுகையில், கொரோனா நோய் தொற்று பரவாமல் தடுக்க முதலமைச்சர் நாராயணசாமி செவ்வாய்க்கிழமை தோறும் முழு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார். இது தொழிற்சாலை நடத்துபவர்கள் மத்தியில் மிகவும் கடினமானது. மேலும் தமிழகத்தை போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என புதுச்சேரி அரசுக்கு கோரிக்கை வைப்பதாக பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் பிள்ளை கூறினார்.
உழவர்கரை ASR மக்கள் கட்சி சார்பில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மேரி உழவர்கரையில் உள்ள ASR மக்கள் கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நாட்டின் 74வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கட்சியின் தலைவர் ASR Ramesh கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி தனது கட்சியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், நமது நாட்டை வெளிநாட்டில் இருந்து வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அடிமைப்படுத்தி ஆண்டதுடன் நாட்டில் உள்ள கனிம வளங்களையும் திருடி சென்றனர். இதற்காக நம் நாட்டு மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து நமது நாட்டின் முன்னாள் தலைவர்கள் அந்நிய அரசுக்கு எதிராக போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தனர். நம்மை நாமே ஆள்வதுதான் சுதந்திரம். மேலும் ஆளக்கூடியவர்களை மக்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார்.
மாவீரன் அழகுமுத்து கோன் அறக்கட்டளை சார்பில் தேசிய கொடி ஏற்றி வைத்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
நாட்டின் 74வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி கருவடிக்குப்பம் ஜிஞ்சர் உணவகம் எதிரே மாவீரன் அழகு முத்துக்கோன் அறக்கட்டளை நிறுவனத்தின் துணைத் தலைவர் சுப்புராய பிள்ளை தேசிய கொடியேற்றி வைத்து சுதந்திர போராட்டத்தின் மாமன்னன் அழகு முத்துக்கோன் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினார். இவ்விழாவில் அறக்கட்டளை தலைவர் மணிமாறன், துணைத் தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் சம்பத், ராமஜெயம், ராம்குமார், மாரி, பாண்டி, சரவணன், ராஜ்குமார், பாரதி, கணேஷ் உள்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காலாப்பட்டு தொகுதியில் முன்னாள் ராணுவ வீரர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
நாட்டின் 74வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் ஊர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முன்னாள் இராணுவ வீரர் சசிகுமார் தேசிய கொடி ஏற்றி வைத்து துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாஜக சார்பில் உழவர்கரை மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியில் 74வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
74வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மேட்டுப்பாளையம் சிக்னல் அருகே உழவர்கரை மாவட்டம் சார்பாக உழவர்கரை மாவட்ட தலைவர் நாகேஸ்வரன் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதில் முன்னாள் மாநில தலைவர் தாமோதரன், முன்னாள் MLA Somasundaram, மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், மாநில செயலாளர் அகிலன், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ், சுப்புராஜ், மாவட்ட பொருளாளர் அமல்ராஜ், அமல்நாதன், ஜெயபாரத், ஆனந்த்ராஜ், இந்திராநகர் தொகுதி தலைவர் செல்வராஜ், மேலும் பல பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள்.
ராஜ் தேசிய கொடி ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் 74ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பள்ளியின் தாளாளர் கிறிஸ்துராஜ் தேசிய கொடியேற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக சிவகுமார் மற்றும் விமலா சிவகுமார் கலந்து கொண்டனர். பின்னர் பள்ளியின் இணைய வழி மூலமாக நடைபெற்ற பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி தாளாளர் கிறிஸ்துராஜ் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் முதல்வர் ஜெயந்திராணி, துணை முதல்வர் ஆரோக்கியதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் சுதந்திர தின விழாவை பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் விழாவில் பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
And other officer Rajiv Gandhi Hospital.
கிளியரா இல்லை.
Of presidency having started. As we know, not only in their curricular and also their extracurricular activity, the school has conducted.
Seventh standard topic. So the first prize goes to B. Shailesh Benedict. The topic given was India-Pakistan dispute.
நான் தூக்குறேன் அந்த ஆளை.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுவை மாநிலத்தின் சிறந்த கோச்சிங் சென்டராக 10 முறை விருது பெற்ற உங்கள் முதலியார்பேட்டை விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் VCCயில் பயிற்சி வகுப்புக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. Popular centre for success since 1989.
மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது.
கடந்த ஆண்டு நடைபெற்ற நீட் மற்றும் ஜிப்மர் பயிற்சி வகுப்பில் எங்களது VCC பயின்ற 168 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
Separate classes for English and Tamil medium. இந்த ஆண்டிற்கான நீட் JEE பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. NEET JEE Delhi study materials இலவசமாக வழங்கப்படும்.
ஜோதிலட்சுமியோடைய ஃபாதர் நான் பேசுகிறேங்க. என்னுடைய பொண்ணு வந்து 10th ஸ்டாண்டர்டில் 500 மார்க்குக்கு 499 எடுத்து மாநிலத்தின் இரண்டாவது இடம் பிடித்துள்ளார்கள். கொண்டு வந்திருக்கு. எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக்
என் பேர் ஜோஸ்ஃபின்.
டியூஷன் சென்டருக்கு இவன் ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டு. ஏன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு பேரனும் இங்கே தான் படித்தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் நன்றி சொல்லணும். விசாரிச்சுட்டு இதுதான் பெஸ்ட்டுன்னு சொன்னதுனால இங்கே கொண்டாந்து விட்டோம். இவனுடைய ஃப்யூச்சரில் இவனும் பயாலஜி எடுத்து இப்போ ஒரு டாக்டர் ஆகணும்னு எய்ம் பண்ணின்னு இருக்கிறான். அதுக்கு வந்து சாரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் முக்கியமான காரணமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
நான் ரூபினோட அம்மா. என் பொண்ணு ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறா. இங்கே விசிசியில் சேர்த்ததுனால அவள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட் லெவலில் தேர்ட் வந்தாள். அந்த சாருக்கு ரொம்ப நன்றி.
வகுப்பில் சேர அணுகவும் VCC Nagarajan, Sri Vivekanandar coaching centre and tutorial, Vellalar வீதி, முதலியார்பேட்டை, புதுச்சேரி 4.
செய்திகள் தொடர்கின்றன. கொரோனாவால் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் உள்ள உப்பளம் தொகுதி மக்களுக்கு நிவாரண உதவிகளை திமுக மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் உப்பளம் தொகுதி வீரர்வெளி பகுதியில் உள்ள தில்லை மேஸ்திரி வீதியில் 3 இடங்களிலும், வானரப்பேட்டை பகுதியில் முருகசாமி தோப்பு, ராஜாராஜன் வீதியில் 2 இடங்கள் ஆகிய இடங்களில் கொரோனா வைரஸ் தாக்குதலால் லாக்டவுன் செய்யப்பட்டுள்ள இடத்திற்கு நேரில் சென்று நிவாரணம் வழங்கி ஆறுதல் கூறினார் மாநில திமுக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி. அவருடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆரோக்கியராஜ், மீனவர் அணி அமைப்பாளர் தனசேகரன், கலை பண்பாட்டு குழு துணை அமைப்பாளர் சந்திரன் என்கிற சந்துரு, ஆதி திராவிடர் நலக்குழுவின் துணை அமைப்பாளர் தங்கவேலு, கழக நிர்வாகிகள் மணி, அசோக், அபிபுரகுமான் ஆகியோர் கலந்து கொண்டு உதவிகளை வழங்கினர்.
கொரோனாவால் பாதிக்கப்பட்டு பூரண குணமடைந்து மீண்டும் பணிக்கு திரும்பியவர்களுக்கு பஞ்சாயத்து ஆணையர் சால்வை அணிவித்து பாராட்டினார்.
இந்திய திருநாட்டின் 74வது சுதந்திர தின விழா வில்லியனூர் கொம்யூன் சார்பில் சமூக இடைவெளியுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய கொடியை ஆணையர் ஆறுமுகம் ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் கொரோனாவால் பாதிப்படைந்த கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் நோயிலிருந்து பூரண குணமடைந்து மீண்டும் உற்சாகத்துடன் பணியில் இணைந்துள்ளனர். அவர்களுக்கு ஆணையர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். கொரோனாவிற்கு எதிரான போராட்டத்தை இன்னும் வலிமையுடன் போராட கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உறுதிமொழியேற்றனர். நிறைவாக இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மேலாளர் ரவிக்குமார், இளநிலை பொறியாளர் ரங்காமன்னர், ஊழியர்கள் சங்கர், முருகவேல், ஞானசேகர் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டனர். இதேபோல் மங்களம் தொகுதி காங்கிரஸ் சார்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் அவர்கள் தலைமையில் இந்திய திருநாட்டின் 74வது சுதந்திர தின விழா விவேகானந்தா பள்ளி அருகே உள்ள கோட்டைமேடு பொறையாத்தம்மன் கோவில் பகுதியில் கொண்டாடப்பட்டது. விழாவில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் மேலாளர் மாறன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர நாராயணன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஞானசேகரன், கோட்டைமேடு பொறையாத்தம்மன் கோவில் பகுதியைச் சார்ந்த இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகம், பேனா ஆகியவை வழங்கப்பட்டன.
NR மக்கள் பணி இயக்கம் சார்பில் 74வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது.
NR மக்கள் பணி இயக்கத் தலைவர் PRT பிரபு ஏற்பாட்டில் வில்லியனூரில் அகில இந்திய NR Congress மங்கலம் மற்றும் வில்லியனூர் தொகுதி மற்றும் NR இளைஞர் காங்கிரஸ் மற்றும் NR மக்கள் பணி இயக்கம் சார்பாக இந்திய திருநாட்டின் 74வது சுதந்திர தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மங்கலம் சட்டமன்ற தொகுதி NR Congress தொகுதி தலைவர் சங்கர் தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். ABC Shankar முன்னிலை வகித்தார். இதில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் மாஸ்குகள் வழங்கப்பட்டது. முன்னதாக சமாதானத்தை வலியுறுத்தும் விதமாக புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. பின்னர் விழாவுக்கு தலைமை வகித்த சங்கர் அவர்களுக்கு மரியாதை அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் PRT பிரபு தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் உருவையாறு ராஜசேகர், ரமேஷ், ராஜா, கோவிந்து, சதீஷ், நேதாஜி, செல்வம், விஜய், பொன் சுகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தின விழாவில் கலந்து கொண்ட MLA TPR செல்வம் தேசிய கொடி ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார்.
மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டிரிக்குப்பம் கிராமத்தில் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடந்த 74வது சுதந்திர தின விழாவில் சுதந்திர போராட்ட தியாகி ஜானகிராமன் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். விழாவில் காங்கிரஸ் நிர்வாகிகள் முருகன், காதரலி, பன்னீர், இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஹரி, பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதேபோல் கூனிச்சம்பட்டு கிராமத்தில் 74வது சுதந்திர தின விழாவில் தேசிய கொடியை சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் ஏற்றி வைத்தார். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு கிராமத்தில் மக்கள் நல இயக்கம் சார்பாக 74வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். மேலும் விழாவில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சுதந்திர தின விழாவினை அனைத்து இளைஞர்களும் ஒன்றிணைந்து வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கிராம மக்கள் நல இயக்கத் தலைவர் ரமேஷ், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பெருமாள், கல்வித்துறை ஊழியர் முருகையன், மற்ற ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதி பாஜக சார்பில் இன்று சுதந்திர தின விழா கவுண்டன்பாளையத்தில் தொகுதி தலைவர் பசுபதி அவர்கள் தலைமையில் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் உழவர்கரை மாவட்ட தலைவர் நாகேஸ்வர் முன்னிலை வகித்தார். தொகுதியின் பொதுச் செயலாளர் சந்துரு மற்றும் ரமணா சங்கர், துணைத் தலைவர்கள் லிங்கமூர்த்தி, முனிக்குமாரி, செயலாளர்கள் கணேசன் மற்றும் ஆனந்தி, விவசாய அணித்தலைவர் ராஜப்பன், இளைஞர் அணி பொதுச் செயலாளர் ஹரி, OBC அணித்தலைவர் ஆறுமுகம் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் வீரப்பன், அனீப் மற்றும் ஹேமா, அனிதா, கிளைத்தலைவர் ஜோதி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் வெற்றி மக்கள் இயக்கம் மற்றும் கிராமணி பேரவை சார்பில் சுதந்திர தின விழா தேசிய கொடி ஏற்றப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
நமது இந்திய தாய் திருநாட்டின் 74வது சுதந்திர தின விழா வெற்றி மக்கள் இயக்கத்தின் சார்பில் நிறுவனர் வெற்றி செல்வம் தலைமையில் தலைமை அலுவலகமான Cuddalore main road Sriram IAS coaching centre அரசு நடுநிலைப் பள்ளி அருகில் நடைபெற்றது. சமூக இடைவெளியை கடைபிடித்து அரசின் வழிகாட்டுதல் படி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கொரோனா தொற்று கிருமி காலத்தில் மிக கடுமையாக மக்களின் சுகாதாரத்தை காப்பாற்றி வருகிற துப்புரவு பணியாளர்களில் ஒருவரை கொண்டு நம் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தேசிய பாடல்கள் பாடி தேசத்தின் தியாக தலைவர்களுக்கு புகழ் அஞ்சலியும் மலர் அஞ்சலியும் செலுத்தி இனிப்புகள் வழங்கி தொற்று கிருமி பரவி வருகின்ற காலத்தில் அயராது பணி செய்து வரும் அரசு துறைகளின் ஊழியர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நன்றி செலுத்தி சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு கைத்தறி கதராடை அணிவித்து மரியாதை செலுத்தி கொரோனா தொற்று கிருமி காலத்தில் 155வது நாளாக சேவை செய்து வரும் வெற்றி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளுக்கும் தன்னார்வலர்களுக்கும் பாராட்டு தெரிவித்து பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த இளைஞர் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி முகக்கவசங்கள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் 102 வயதை கடந்து சமீபத்தில் உடல்நிலை காரணமாக மறைந்த தியாகி திருமதி குப்பம்மாள் அவர்களுக்கும் கொரோனா தொற்று கிருமியால் இறந்து போன தியாகி தகடா ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட தியாகிகள் சரஸ்வதி, விஜயரங்கன், கோவிந்தன், ஊர் பெரியவர்கள் வாசுதேவன், பிரகாஷ், மோகன், மதனகோபால், பூபாலன், கோவிந்தசாமி, அந்தோணிசாமி, நாராயணசாமி, பாண்டியன், சுகுமாரன், மனித உரிமைகள் கழக தலைவர் விநாயகம், விடுதலை நகர் பன்னீர்செல்வம், குணசேகரன், தண்டபாணி, வெற்றி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் கணபதி, குமாரவேல், இன்பசேகர், டாக்டர் கருணாகரன், டாக்டர் பாக்கியசோழன், பிரவீன், ஜெயப்பிரகாஷ், புருஷோத், ராமச்சந்திரன், ராஜாராம், பாலு, ராஜ்குமார், குமார், சுதாகர், கோபி செல்வநாதன், அருண், சந்தோஷ், விக்கி, மணி, வெங்கடாச்சலபதி, அசோக், மகளிரணி சங்கீதா, சந்தியா, தேவப்பிரியதர்ஷினி, பவித்ரா, கிஷோர், PRTC தொழிற்சங்க நிர்வாகிகள் தலைவர் இளங்கோ, பழனி, முருகன், பாஸ்கர், ஞானப்பிரகாசம், பாபு, கந்தன், முரளி, சுந்தரபாண்டியன், இளைஞரணி புருஷோத், பிரியன், வினோஷ், வருண், அஜய், தேவா, தீபக், பிரகாஷ், மாணவரணி தினேஷ், அரவிந்த், பிரேம், செந்தில், குணா, நவீன், செல்வம், மகளிரணி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.